இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னவென்றால், ஓர் உடல் ஓர் திருமுழுக்கு, ஒன் பாடி ஒன் பேப்டிசம். ஜனவரி மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உள்ள காலத்தை ஒருமைப்பாட்டின் வாரம். இந்த எட்டு நாட்களும் இது திருச்சபையின் மக்கள் ஒன்றாய் இருக்க வேண்டும், அவர்கள் வித்தியாசம் இல்லாமல் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பிரதான ஜபத்தை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினேழாவது அதிகாரத்தில் நாம் ஒன்றாய் இருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்ற அந்த கருத்தை உள்வாங்கினவர்களாக இந்த எட்டு நாட்களும் எக்யூமினிக்கல் பிரேயர் வீக் என்று அது கொண்டாடப்படுகிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு உட்பட்ட ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது அது எக்யூமினிக்கல் சண்டே, ஒன்றிப்பு ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. அப்ப இந்த நாள் ஒன்றிப்பு ஞாயிறு, எக்யூமினிக்கல் சண்டே. ஆகவே இந்த நாளிலே ஒருமைப்பாட்டை குறித்து திருமறையிலிருந்து என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த எக்யூமினிசம் என்று ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை கிரேக்க மொழியிலே ஒய்கோமினே. இந்த ஒய்கோமினே என்ற கிரேக்க வார்த்தையினுடைய பொருள் ஒய்கோஸ் என்றால் குடும்பம், குடும்பத்தினுடைய ஒற்றுமையை கொண்டாடும் ஒரு வாரம் அல்லது ஒரு நாள் என்று இந்த நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய திருச்சபையின் முற்பிதாக்கள் மிகவும் அழகாக இந்த நாட்களிலே குடும்பங்களிலே ஒற்றுமை எப்படி காணப்பட வேண்டும் என்பதை குறித்து அவர்கள் சிந்தை உள்ளவர்களாக இந்த பகுதிகளை நமக்காக அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். ஒற்றுமையின் வாரம். கடவுள் தன்னுடைய மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். குடும்ப அளவிலே நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய திருச்சபை அளவிலே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதையும் தாண்டி சமூக அளவிலே ஒற்றுமையாய் நாம் எல்லாரும் வாழ வேண்டும். நாடுகள் அடிப்படையிலே நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய நாடி துடிப்பாக இருக்கிறது என்பதை திருமறையின் வெளிச்சத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஞானஸ்தானம் அல்லது திருமுழுக்கு என்ற இந்த ஒழுங்கு இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்துக்கு முன்பதாகவே, இயேசு கிறிஸ்து, யோவான் முழுக்கு முனிவர் இவர்களுடைய காலங்களுக்கு முன்பதாகவே இருந்த ஒரு சடங்கு. பல சமயங்களிலே இப்படிப்பட்ட தண்ணீர் சடங்குகள் இருக்கிறது. நம்முடைய இந்திய நாட்டிலும் பலவிதமான தண்ணீர் வைத்து செய்யப்படுகிற சடங்குகள் இருக்கிறது. தண்ணீரை தெளித்து புனிதமாக்குதல் என்றெல்லாம் சில சடங்குகளை வைத்திருக்கிறார்கள். நாங்களெல்லாம் சிறு சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அக்ரஹாரம் என்று சொல்லப்படுகிற ஒரு குறிப்பிட்ட மக்கள் வாழ்கிற பகுதிக்கு சென்று விட்டால் உடனே அந்த அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் தண்ணீரை எடுத்து தெளித்து அந்த இடத்தை சுத்தம் செய்வார்கள். இவன் சூத்திரன் வந்துவிட்டான், இவன் கால் பட்டதினாலே நம்முடைய பகுதியெல்லாம் தீட்டுவாகிவிட்டது, அசுத்தமாகிவிட்டது, அசுத்தமானதை சுத்தமாக்க வேண்டும் என்று அந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தில் அந்த நாட்களில் செய்து கொண்டிருந்தார்கள். அது இப்பொழுது வெகுவாக குறைந்து விட்டது. இன்னும் வடநாட்டு பகுதிகளில், வட இந்தியா பகுதிகளில் இன்னும் இந்த பழக்கம் இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய அரசாங்கமும் இதை மறுபடியுமாக திரும்பி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னாலான முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தண்ணீர் முழுக்கினாலே பரிசுத்தமாக்கப்படுதல் அல்லது தண்ணீர் சடங்கின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தோடு ஐக்கியமாகுதல் என்பது காலம் காலமாக இருந்து வந்த ஒரு முறை.
அந்த முறையை பயன்படுத்தி தான் யோவான் திருமுழுக்கினர் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பாவங்களிலிருந்து மனம் திரும்பி நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த பகுதியில் அதற்கு முன்பாக நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் அநியாயத்திற்கு வட்டிக்கு வாங்காதிருங்கள், உங்களுக்கு உள்ளவைகள் போதுமென்று இருங்கள், தேவையா தேவையில்லாமல் பொய் வழக்குகளை போடாதிருங்கள் என்றெல்லாம் மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார். காவல்துறையில் இருப்பவர்களுக்கு, வரி வசூலிப்போருக்கு, மக்களை அடிமைகளாக நடத்துபவர்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் உங்கள் வழிகளிலிருந்து மாற வேண்டும் என்று சொல்லி அதற்கு அடையாளமாக மனம் திரும்புதலுக்கு ஏற்றுவான ஒரு திருமுழுக்கை அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவும் அப்படிப்பட்ட ஒரு திருமுழுக்கை ஆதரிக்கிறார். அவருடைய சீடர்கள் மாத்திரம்தான் திருமுழுக்கு கொடுக்கிறார்கள். இதெல்லாம் திருமுறையிலே நாம் பார்க்கிற காரியங்கள். ஆகவே இந்த திருமுழுக்கு கொடுக்கப்படும் பொழுது ஒருவர் தன்னுடைய பழைய காரியங்களை விட்டுவிட்டு புதிய மார்க்கத்துக்குள்ளாக வருகிறது. அதாவது புற இனத்தில் இருக்கிறவர்கள் யூத மக்கத்தில் அமைய வேண்டும் என்று விரும்பினால் யெகோவா தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்று அவர்கள் அறிக்கையிட்டு அவரை தான் தொழுது கொள்ளப் போகிறோம் என்று முடிவு செய்தால் அப்பொழுது அவர்களுக்கு இப்படி ஒரு தண்ணீர் தீட்சை செய்து அவர்களை யூதர்களாக மாற்றினதாகவும் வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. ஆகவே யோவான் திருமுழுக்கினர் இந்த அடிப்படையில் தான் மனம் திரும்புதலுக்கேவான ஒரு திருமுழுக்கை கொடுப்பதை திருமுறையில் நாம் பார்க்க முடிகிறது. இதைத் தொடர்ந்து வருகிற கிறிஸ்துவ நம்முடைய பாரம்பரியத்திலும் திருச்சபையிலே இந்த திருமுழுக்கை நாம் வைத்திருக்கிறோம். எந்த திருமுழுக்கு சரி, எந்த திருமுழுக்கு தவறு என்று நாம் எதையுமே சொல்ல முடியாது. திருமுழுக்கு எடுத்தவர் பல முறை எடுத்துவிட்டும் பாவத்திலே வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். திருமுழுக்கு எடுக்காமலேயே இறைவன் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய இருதயத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழுகிறவர்களும் இருக்கிறார்கள். சில திருச்சபைகளிலே தெளித்து ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். சில திருச்சபைகளிலே தண்ணீரை எடுத்து தலையிலே ஊற்றுகிறார்கள். சில திருச்சபைகளிலே தண்ணீரிலே முழுக்கி எடுக்கிறார்கள். ஆகவே முழுக்குதல், கழுவுதல், தேய்த்தல் போன்ற வார்த்தைகள் எல்லாம் பாப்டைசோ என்று சொல்லப்படுகிற அந்த கிரேக்க வார்த்தை, முழுகுதல் என்று நாம் உபயோகப்படுத்துகிற அந்த வார்த்தைக்கு மற்ற பொருள்களும் இருக்கின்றன. ஆகவே இதுதான் சரி, இதுதான் தவறு என்று சொல்ல முடியாது. சூழ்நிலைக்கேற்ப காரியங்கள் மாறுபடும். பல வருடங்களுக்கு முன்பதாக மணிப்பூரில் ஒரு ஞானஸ்தான ஆராதனையில் பங்கு கொண்டு அங்கே திருமுழுக்கு கொடுக்கும்படியாக என்னை அழைத்திருந்தார்கள். ஒரு கிறிஸ்மஸ் நேரம் அது, சரியான குளிர், கைகளெல்லாம் விரைத்து போகிறது, கையிலெல்லாம் க்ளவுஸ் போட்டாலும் உள்ளுக்குள்ளெல்லாம் உறைஞ்சி போன மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஆனால் திருமுழுக்கில் இவர்கள் எப்படி திருமுழுக்கு கொடுக்க போகிறார்கள்? உள்ளே கொண்டு போய் தண்ணியில் இறக்கி விட்டாங்கன்னா தண்ணியிலேருந்து வெளியே வர முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அந்த ஆராதனை ஆரம்பமானது. பாடல்களை எல்லாம் பாடி முடித்தார்கள். அங்கே போதவருடைய மனைவி கொதிக்க கொதிக்க ஒரு அண்டாவில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஞானஸ்தான தொட்டி ஒன்று இருந்தது, அதில் கொண்டு வந்து அந்த தண்ணியை ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு சொன்னாங்க, பாஸ்டர் இந்த தண்ணியை நீங்கள் சீக்கிரமாக ஞானஸ்தானம் கொடுத்துருங்க, இல்லைன்னா நீங்கள் ஞானஸ்தானம் கொடுக்க முடியாது, உங்கள் கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படின்னாங்க. ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்குள்ளேயே அந்த சூ சூடெல்லாம் ஆறிப்போச்சு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளை கொண்டு போய் தண்ணீரில் ஒருவரை முழுக்கித்தான் ஞானஸ்தானம் கொடுப்பேன் என்று சொல்லுவோமானால் அவர் தண்ணீரில் முழுக்கும் போதே சவப்பெட்டியும் சேர்த்து ஆர்டர் பண்ணிடணும், உள்ளேருந்து வெளியே எடுத்து அங்கே தான் போடணும். ஆகவே எப்படி ஞானஸ்தானம் கொடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள், யார் கொடுக்கிறார்கள் என்பதெல்லாம் முக்கியமல்ல, எப்படி ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிறோம், மனநிலைமை எப்படி மாறி இருக்கிறது. ரட்சணிய சேனை, சால்வேஷன் ஆர்மி என்று சொல்லப்படுகிற கூட்டத்தில் அவர்கள் தங்களுடைய சபையின் கொடிக்கு கீழாக நின்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள். அதுதான் திருமுழுக்கு என்று அவர்கள் கருதுகிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் மேகத்திலே திருமுழுக்கு பெற்றார்கள் என்று பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். ஆகவே அதையும் திருமுழுக்கு என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பிரயாணம் கடவுளுடைய பிரசன்னத்துக்கு கீழாக அவர்கள் நடந்து வந்த பொழுது அது திருமுழுக்கு பெற்றதாக திருமுறையில வாசிக்கிறோம். ஆகவே இந்த திருமுழுக்கு சரி, அந்த திருமுழுக்கு தவறு என்று சொல்வது வேதத்திற்கு ஒவ்வாத ஒரு போதனையாகும். இன்று நம்மளுடைய பலவீனத்தை பயன்படுத்தி, வேதம் நமக்கு சரியாக தெரியாததை பயன்படுத்தி பல மாற்று சபையில் இருக்கிறவர்கள் நம்மை மூளை சலவை செய்து, உங்களுடைய சபையில் இருக்கிற ஞானஸ்தானம் எல்லாம் சரியில்லை, எங்களுடைய சபையில் வந்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று புரட்டு உபதேசம் செய்கிறார்கள். இன்றைக்கி இந்த டூர் கூட்டிகிட்டு போகிறவங்க நிறைய பேர் கூப்பிட்டு போய் யோர்தான் நதியில் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறோம், அதுக்கு அஞ்சாயிரம் கொடுங்க பத்தாயிரம் கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற பிஸ்னஸ் வேறு நடக்குது. நீ இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சபையின் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். You have to be careful. திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்ற போர்டை நம்ம சர்ச்சுக்கு வெளியெல்லாம் வைக்க வேண்டியிருக்குது. கண்டவனும் கூட்டு போய் கண்ட மீட்டிங்கும் வைக்கிறான், கண்டதையும் சொல்லி கொடுத்து நம்மளை குழப்பி விடுகிறான், வேதத்திலிருந்து நம்மை பிரித்து விடுகிறார்கள். தங்களுடைய சொந்த அனுபவங்கள் அல்லது தாங்கள் யோசிக்கிற தங்களுடைய சிந்தனைகளை அடிப்படையில் உபதேசங்களாக கொடுத்து திருச்சபையின் மக்களுடைய விசுவாசத்தை வேதத்தின் வெளிச்சத்திலிருந்து திருப்பி மாய்மாலமான உபதேசங்களுக்கு திருப்புகிறவர்கள் இன்று மலிந்து போய் கிடக்கிறார்கள். ஆகவே நாம் இதை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இயேசுநாதர் பேரை சொல்லி ஏமாற்று வியாபாரம் செய்கிறவர்களை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகவே இங்க பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது ஒருமைப்பாட்டை குறித்து இறைவன் பேசுகிறதை பார்க்கிறோம். திருமுழுக்கு பெற்று திருச்சபையிலே கடவுளுடைய அங்கத்தினராக மாறின நம்ம ஒவ்வொருவரும் ஒருமைப்பாட்டில் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஞானஸ்தான உடன்படிக்கைக்கு ஒருவர் உட்படும் பொழுது திருச்சபையினுடைய அங்கமாக எந்த விதமான வித்தியாசம் இல்லாமல் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதுதான் திருமறை நமக்கு கற்றுக் கொடுக்கிற உண்மையும் கூட. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே பவுலடிகளார் சொல்லுகிறார், நாம் எல்லோரும் ஒரே தூய ஆவியினால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியை பானமாகவும் பெற்றோம். ஆம், திருமுழுக்கு பெறுகிற நாம் ஒரே உடலில் கிறிஸ்துவின் உடலில் இணைகிறோம் என்று அங்கே பவுலடிகளார் சொல்கிறார். ஆக திருமுழுக்கு கிறிஸ்தவர்களை கிறிஸ்துவுக்குள் இணைக்கிறது. சக விசுவாசிகள் ஒவ்வொருவரோடும் அது இணைக்கிறது. Baptism puts us all together as one family. ஒரு குடும்பமாக நம்மை ஒருவரோடு ஒருவர் ஐக்கியத்தில் உள்ளவர்களாக, ஒரு குடும்பத்தின் உறுப்புகளாக நம்மை இந்த திருமுழுக்கு மாற்றுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு பெரிய சத்தியம். அதில் கலாத்தியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு திருவசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அவ்வாறெனில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள். மிகவும் அழகாக இந்த பகுதியில பவுலடிகளார் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி, திருமுழுக்கு பெற்ற, திருமுழுக்கினாலே திருச்சபையிலே இணைக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியினுடைய நிலையை மிகவும் அழகாக அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேறுபாடு இல்லாமல் கிறிஸ்துவோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள், ஒன்றாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் நாம் பிரிந்து இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. உண்மையை ஒத்துக்கணும் இல்லையா? உண்மையை உரக்க சொல்ல வேண்டும். குடும்பத்தில் பிரிஞ்சிருக்கிறோம், உண்மையா இல்லையா? குடும்பத்தில் இன்னைக்கு எவ்வளோ தகராறுகள், பல இடங்களில் பலர் ஃபோனில் க தொடர்பு கொண்டு, ஐயா எங்கள் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப அன்பு அன்பாக இருந்தோம், நான் எங்கள் அப்பா இறந்த பிறகு சொத்து யாருக்குன்னு போட்டி வந்ததில்லை, எங்களுடைய குடும்பம் இன்று ஐந்து துண்டாக பிரிந்து நிற்குதியா, சமாதானம் இல்லை, சகோதர சகோதரிகளுக்குள்ளே பேச்சுவார்த்தை இல்லை என்று பலர் சொல்லுகிறார்கள். இன்னும் பல விஷயங்களிலே நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே இன்று ஐக்கியம் இல்லாத நிலைமை இருப்பதை பார்க்கிறோம். வேதனைக்குரிய விஷயம். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கிலே அவருடைய உடலோடு இணைந்திருக்கிறோம் என்று சொல்கிறோம். ஆனால் நமக்குள்ளாக பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது. வீடுகளிலே இன்னும் ஆணாதிக்கம் அல்லது பெண்ணாதிக்கம் போன்ற காரியங்கள் வீட்டுக்குள்ளேயே இன்றைக்கு காணப்படுகிறது. ஆண்கள் துன்புறுத்தப்படுகிறது, பெண்கள் துன்புறுத்தப்படுகிறது என்றெல்லாம் பலவிதமான காரியங்கள், வரதட்சணை கொடுமைகள், இவைகளெல்லாம் குடும்பத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வேதனைக்குரிய விஷயம். ஆனால் திருமுழுக்கிலே கடவுளோடு இணைக்கப்பட்டவர்கள் நமக்குள்ளாக பிரிவினைகள் இருக்க முடியாது, நமக்குள்ளாக சண்டைகள் இருக்க முடியாது, நமக்குள்ளாக வித்தியாசமான எண்ணங்கள் இருக்க முடியாது என்பதுதான் திருமறை நமக்கு கற்றுக் கொடுக்கிற அற்புதமான ஒரு சத்தியம். ஆண்கள் என்று இல்லை, பெண் ஒன்றும் இல்லை, யூதர் என்று இல்லை, புறவினத்தார் என்று அல்ல, உரிமை குடிமக்கள், we are the citizens அப்படி என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நாம் எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரத்திலே ஒரே உடலிலே இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று திருமறை நமக்கு தெளிவாய் அங்கே போதனை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பான இறை மக்களே, நாம் எல்லோரும் இந்த நாட்களிலே ஒருமைப்பாட்டை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த காலத்திலிருந்தே இருக்குதுங்க, ஆகவே நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்வது அறிவுடைமை கிடையாது. பல காரியங்கள் கடவுள் நமக்கு வெளிப்படுத்தும் பொழுது, சத்தியங்களை இறைவன் திருமறையிலிருந்து வெளிப்படுத்தும் பொழுது அதை புரிந்து கொண்டவர்களாக, அறிந்து கொண்டவர்களாக மாற்றம் பெறுவதற்கு நாம் மனது உள்ளவர்களாக இருக்க வேண்டும். We must be willing to change after knowing the truth. சத்தியத்தை அறிந்த பிறகு மனமாற்றம் அடைந்து ஒரு புது வாழ்வு வாழ்வதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது.
நாம் வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டு பகுதியில் ஆமோஸ் என்ற தீர்க்கன் எழுதுகிற அற்புதமான ஒரு இறைவாக்கை குறித்து இங்கே பார்க்க முடிகிறது. இந்த ஆமோஸ் என்ற இறைவாக்கினர் சொன்ன வார்த்தைகள், ஒருவேளை இதை பல முறை நீங்கள் வாசித்து இது புரியவில்லை என்று நினைத்தோ அல்லது அக்கறை செலுத்தாமலோ இதிலிருந்து நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். திருமறையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் துண்டு துண்டாக வார்த்தைகளை எடுத்து நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. திருமறையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதனுடைய பின்னணியம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். We should know the context, the background of the scriptures. அது தெரியாமல் வேதத்தை நாம் வியாக்கியானப்படுத்த, வேதத்தை விளக்கம் கொடுக்க முற்படுவோமானால் தவறான உபதேசங்களிலே உள்ளே சென்று விடுவோம். கர்த்தர் சொன்னார், கர்த்தர் பேசினார் என்றெல்லாம் சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. கடவுள் வேதத்துக்கு விரோதமான ஒரு காரியத்தை, வேதத்திலே வெளிப்படுத்தாத ஒரு விஷயத்தை நமக்கு எதுவும் சொல்ல மாட்டார். ஆகவே வேதத்தின் வெளிச்சத்திலே அந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்ன என்பதை அதனுடைய பின்னணியத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பின்னணியத்தை எப்படி தெரிந்து கொள்வது? இதற்காக சில புத்தகங்கள் எல்லாம் விற்கிறது. நீங்கள் போய் உங்களுடைய இஎல்எஸ்லேயோ சிஎல்எஸ்லேயோ போய் வேதாகம பின்னணியங்கள் என்று சொல்லப்படுகிற புத்தகங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் வாங்கி சில கமெண்ட்ரிஸ், டிக்ஷனரிஸ் இதெல்லாம் நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பின்னணியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த ஆமோஸ் திருவாக்கினர், இந்த ஆமோஸ் இறைவாக்கினர் இவர் யார் என்று பார்த்தால், இவர் தென்னாடான யூதாவை சார்ந்தவர். யூதாவை சார்ந்த ஒரு தீர்க்கர் இவர். இந்த தீர்க்கர் வடநாட்டில் உள்ள இஸ்ரவேலுக்கு சென்று கிறிஸ்துவுக்கு முன்பாக எட்டாம் நூற்றாண்டின் மையப்பகுதியிலே இறைவாக்கு உரைக்கிறார், தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அந்த நாளிலே இந்த நாடு மிகுந்த செல்வ செழிப்போடு இருந்த நாடாக இருந்தது. ஆனால் ஆமோஸ் அங்கு பார்க்கிறார், செல்வ செழிப்பு இருக்கிறது, ஆனால் அங்கே விக்கிரக வழிபாடு இருக்கிறது, சிலை வழிபாடு அங்கே இருக்கிறது. செல்வ செழிப்பு இருக்கிறது, ஆனால் வலியோருக்கும் வலிமையற்றோருக்கும் இடையே பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. செல்வந்தருக்கும் வறியோருக்கும் இடையிலே பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அங்கே மேல்மக்கள் தாழ்மக்கள் என்ற குடி வித்தியாசங்கள் காணப்படுகிறது. இதை பார்த்த உடனே தீர்க்கனுடைய மனம் வெந்து போய் விடுகிறது. சீறுகிறார், குமுறுகிறார். கடவுளுடைய வார்த்தையை அவர் அங்கே தீர்க்க தரிசனமாக தெளிவாக சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. என்ன அங்கே அவர் வித்தியாசமாக சொல்லுகிறார்? இஸ்ரவேல் மக்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஒரு மமதையான ஒரு எண்ணம் உண்டு. யாத்திராகம புத்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை பார்ப்பீர்களானால் அங்கே அந்த விடுதலை பயணம் புத்தகத்தில் சொல்லும் பொழுது கடவுள் என்ன சொல்கிறார்? இஸ்ரவேல் என் மகன். ஆகவே இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு எப்பொழுதுமே ஒரு எண்ணம், தாங்கள் உயர்குலத்தினர், தாங்கள் மேல்தட்டில் இருக்கிறவர்கள், மற்றவர்களெல்லாம் தாழ இருக்கிறவர்கள், கீழே இருக்கிறவர்கள், மரியாதை இல்லாதவர்கள், நாங்கள் மரியாதைக்குரியவர்கள், மற்றவர்களெல்லாம் மரியாதை இல்லாதவர்கள், தாழ்ந்தவர்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ளாக அதிகமாக இருந்ததை நீங்கள் முழு வேதத்திலும் நீங்கள் பார்க்க முடியும். அந்த எண்ணம் அவர்களுக்கு இருந்தது.
இந்த ஆமோஸ் தீர்க்கன் இதை பார்த்த உடனே உடலில் வெந்து போகிறார், வெதும்பி போகிறார். இந்த சமுதாயத்தில் இருக்கும் சீர்கேட்டை பார்த்த உடனே அநீதிக்கும் எதிராக அவர் அங்கே குரல் கொடுப்பதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அதைத்தான் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். ஏழாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? இஸ்ரேல் மக்களே, நீங்கள் எனக்கு எத்தியோப்பியரை போன்றவர்கள் தானே. எடுத்த உடனே நெத்தி அடி அவர் அடி அடிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் உங்களை இறைவனுடைய தலைமகன், தலைப்பிள்ளை, உயர்ந்தவர்கள் நீங்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் எத்தியோப்பியர்களை போன்றவர்கள் தான். என்னுடைய சம் கண் முன்னாக எத்தியோப்பியன் வேறு, வெள்ளைத்தோல் உள்ள நீ வேறு என்று அல்ல. இன்று வரை எத்தியோப்பியர்கள் அல்லது கருப்பின மக்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் உலகத்தின் பல பகுதிகளிலும் ஒரு தாழ்வான நிலைமையே அனுபவித்து வருகிறதை நாம் எல்லாரும் உணர்ந்திருக்கிறோம். அமெரிக்க தேசம் சென்று வந்தவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடிமையாக அவர்கள் நூற்றாண்டு காலங்கள் அவர்கள் அடிமைத்தனத்தின் நுகத்திலே இருந்து இப்பொழுது விடுதலை பெற்றாலும் இன்னும் பல இடங்களிலே அவர்களுக்கு வேண்டிய மரியாதை கிடைக்காத சூழ்நிலை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த நாளில் எப்படி இருந்திருப்பாங்க பாங்க. எத்தியோப்பிய மக்களை பார்த்து அருவருப்பாக மற்ற மக்கள், இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் நினைத்த ஒரு நாட்கள். அந்த நாட்களில ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு வரும்பொழுது என்ன சொல்லுகிறார்? படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இஸ்ரவேல் மக்களே, நீங்கள் எனக்கு எத்தியோப்பியரை போன்றவர்கள் தானே. நீ ஒன்றும் பெருசா நினைச்சிக்காதப்பா உன்னை பத்தி, நீ எத்தியோப்பியர்களை போன்றவன் தான் நீனும். இன்று பல நேரங்களிலே திருச்சபைக்கு உள்ளாக இருக்கும் நாம் திருச்சபைக்கு வெளியே இருப்பவர்களை, வாழ்க்கையின் விளிம்பிலே இருக்கிறவர்களை, மற்ற இடங்களிலே இருக்கிறவர்களை, புற மதத்தினவர்களை நாம் பல நேரங்களிலே தவறாக எண்ணுகிறோம். தவறாக சில நேரங்களிலே பேசிவிடுகிறோம். ஆண்டவர் இதை கண்டு ஒரு நாளும் மகிழ்ச்சி அடைபவரே கிடையாது. ஆண்டவரை பொறுத்தவரை எல்லோரும் அவருடைய மக்கள். எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்கின் கலராக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் நம்மளை போல ப்ரௌனாக இருந்தாலும் வேற எந்த கலராக இருந்தாலும் ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் எல்லாரும் சமமானவர்கள். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் கடவுளுடைய திருப்பார்வையிலே எல்லோரும் ஒரே அந்தஸ்தை பெற்றவர்கள். ஆனால் சூழ்நிலைகள் அங்கே வித்தியாசமாக இருக்கிறது. இதை பார்த்த உடனே ஆமோசுக்கு மிகவும் சீற்றம் வருகிறது. நம்முடைய திருச்சபைகளிலும் இன்னைக்கு பணக்காரர்களுக்கு பலவிதமான மரியாதை கொடுக்கிறோம். ஏதோ ஒரு பணக்காரர் வந்து விட்டார் என்றால், பெரிய தொழிலுக்கு அதிபதி ஒருவர் வந்து விட்டார் என்றால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எழுந்து நிற்கிறோம், அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறோம். மற்றவர்கள் யாராவது வந்தால் துரப்போ அப்படின்னு சொல்லி வெளி வெளியில் துரத்தி விடுகிறோம். அவர்களுக்கு ஆசனம் கொடுக்கிறோம். ஏழைகள், கஷ்டப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை அற்பமாய் நினைக்கிறோம். இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நிலைமைகள் திருச்சபையிலே மாற வேண்டும். These things should change. இந்திய தேசம் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பிற்குள்ளாக வர வேண்டும் என்றால் இயேசுவை நம்முடைய வாழ்விலே காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அனைவரிடத்திலும் அன்புள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், இஸ்ரேல் மக்களே, நீங்கள் எனக்கு எத்தியோப்பியர்கள் போன்றவர்கள் தானே. இஸ்ரவேல் மக்களை எகிப்து தேசத்தினின்றும் பெலிஸ்தியரை கப்தோரிலிருந்தும் சீரியரை கீரிலிருந்தும் நான் அழைத்து வரவில்லையா?
இஸ்ரேல் மக்களுக்கு எப்பவுமே இருந்த ஒரு பெருமை என்னன்னா, எகிப்தின் அடிமைத்தனத்தில் நாங்கள் இருந்தோம், எங்களை ஆண்டவர் விடுதலை செய்தார், நாங்கள் ஆகவே நாங்கள் கிரேட், கடவுள் எங்களை விடுதலை செய்தார், ஆகவே நாங்கள் பெரிய ஆட்கள், நாங்கள் கிரேட் பீப்புள் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளாக இருந்து கொண்டே இருந்தது. ஆண்டவர் அவர்களை பார்த்து மிகவும் அழகாக சொல்லுகிறார், உன்னை மட்டும் இல்லடா மரமண்ட, உன்னை மட்டும் இல்லை, உன்னை போலவே நான் சீரியர்களையும் அழைத்து வந்தேன், நான் பெலிஸ்தியரை அழைத்து வந்தேன். கடவுள் ஒவ்வொரு இன மக்களுக்கும் ஒரு விடுதலை பயணத்தை வைத்திருந்ததை இஸ்ரவேல் மக்களுக்கு நினைப்பூட்டுகிறார். உனக்கு மாத்திரம் எகிப்திலிருந்து விடுதலை கொடுக்கவில்லை, பெலிஸ்தியருக்கு நான் விடுதலை கொடுத்து அவர்களை கப்தோரிலிருந்து அழைத்து வந்தேன், சீரியர்களுக்கு நான் விடுதலை கொடுத்து அவர்களை கீரிலிருந்து அழைத்து வந்தேன் என்று சொல்லி ஆண்டவருடைய விடுதலையாக்கும் ஆற்றலை நினைவுபடுத்தி அவர் சொல்லுகிறார், எனக்கு இஸ்ரவேல் மக்களாய் இருந்தாலும் சரி, பெலிஸ்தியராய் இருந்தாலும் சரி, அல்லது சீரியராய் இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த புறவினத்து மக்களாய் இருந்தாலும் சரி, அனைவரும் என் கண்களுக்கு முன்பதாக சமமானவர்கள், நீங்கள் எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள், நான் உங்களுக்கு தந்தை என்பதை அவர் அங்கே விளக்கி சொல்வதை பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற உண்மை என்ன? கடவுள் எல்லாருக்கும் சமமானவர், இறைவன் அனைவருக்கும் சமமானவர். God is not your own patent property. நீங்கள் நினச்சக்கூடாது இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம்தான் சொந்தம் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம்னா we are most miserable than all. கடவுள் எல்லாருக்கும் தந்தையானவர். இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி மனிதன் மனுஷிக்கு கடவுள் சொந்தமானவர், அவர்களை நேசிக்கிறவர். அவர்களுக்காக கல்வாரி சிலுவையில் அவர்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் ஜீவனை கொடுத்தார். ஆகவே அவர்கள் தேவனை அறிவதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டுமே ஒழிய, நமக்குள்ளாக நாம் பெரியவர் சிறியவர் என்று சொல்லி நமக்குள்ளாக பேதமைகளை உண்டாக்கி, பணக்காரர்கள் ஏழைகள் என்ற வித்தியாசத்தை உண்டாக்கி நமக்குள்ளாக நாம் கோடு போட்டு தவறான வாழ்க்கையை வாழ்ந்து விடக்கூடாது. நம்முடைய திருச்சபையில் இருக்கிற பல பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் வைக்கும் பொழுது நம்ம அந்த ஆசீர்வாத தட்டு என்று வைக்கிறோம். அது ஒன்றே நம்முடைய அடிமைத்தன சிந்தையினுடைய ஒரு பாயிண்டர். ஏழைகளுக்கு கடவுள் இல்லை, பணக்காரர்களாகி எங்களுக்கே கடவுள் என்று சொல்லுவதற்காக உருவாக்கப்பட்ட சில வழிமுறைகள். எதற்காக நாம் ஆசீர்வாத தட்டை வைக்கிறோம்? தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆசீர்வாத தட்டு வைப்பது அது ஒரு அருவருப்பு திருச்சபைகளில். ஒரு தட்டை நீ ஏலத்தை எடுப்பதினாலே உனக்கு ஆசீர்வாதம் என்று வரும் என்று நினைப்பாயானால் உன்னை போல கேவலமான வேதத்தை விட்டு தவறிப்போன ஒரு மனிதன் மனுஷன் இருக்க முடியாது. This is not biblical. இன்று அப்படிப்பட்டவர்களை தான் நாம் தூக்கி கொண்டாடுகிறோம், அப்படிப்பட்டவர்களை நாம் உயர வைக்கிறோம். சென்னையில் ஒரு வீட்டுக்கு சென்றிருந்த பொழுது ஒருவர் தன்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி என்னிடத்தில் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டார். ஆனால் அதுக்கு முன்பாக அந்த ஆலயத்தில் நான் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு செய்தி அளிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த செய்தி முடிந்த பிறகு இந்த ஏலமெல்லாம் விட்டார்கள். அவர் ஒரு லட்சம் ரூபா கூறி ஒரு ஆசீர்வாத தட்டை, பத்து ஏல பத்து ஆசீர்வாத தட்டு வச்சுருந்தாங்க. ஒரு தட்டை ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினார்.
ஆனால் அவர் வீட்டில் போயிருக்கும் பொழுது, ஐயா கடன் தொல்லையினாலே கஷ்டப்படுகிறேன், எனக்காக நீங்கள் ஜெபிங்க. நான் சொன்னேன், ஐயா நீங்கள் கடன் தொல்லையில் இருக்கிறீங்க, அன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஆசீர்வாத தட்டு ஏலம் கூவுனீங்களா, ஏன் கூவுவீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஐயா சமுதாயத்தில் அப்படி பண்ணாதான் எனக்கு ஒரு மதிப்பு இருக்கும், சர்ச்சில் இல்லைன்னா எவனுமே என்னை மதிக்க மாட்டான். ஆகவே மரியாதை வேண்டும் என்பதற்காக நான் எடுத்தேன். அதற்கு உடனடியாக பணத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக நான் இப்பொழுது இந்த கந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன், பத்து சதவீத வட்டி வாங்கி கொடுத்துருக்கேன், மாதம் பத்தாயிரம் ரூபாய் நான் வட்டியே கட்டுகிறேன் என்று அவர் சொன்னார். எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம் இல்லையா? நமக்குள்ளாக இந்த தவறான பழக்க வழக்கங்கள் எல்லாம் உள்ளே இருப்பதினாலே இன்று தவறான முடிவுக்குள்ளாக பலர் செல்லுகிறார்கள். மற்றவர்களைப் போல தாங்கள் இருக்க வேண்டும், தங்களை பணக்காரர்கள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கடன் பிரச்சனைக்கு உட்படுகிறார்கள். ஏலம் எடுக்க வேண்டும் என்று எடு எடுக்கிறார்கள், அதை கட்டுவதற்கு திராணி இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அடுத்த வருஷத்தில் ஆயிரம் சொல்ல வேண்டியிருக்கிறது, வேலை பாக்கியை கொடுங்கள், ஏழை பாக்கியை கொடுங்கள் என்று. வேதனைக்குரிய விஷயம் அல்லவா? ஆகவே இதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். இந்த பணக்காரர்கள் ஏழைகள் என்ற அந்த வித்தியாசம் திருச்சபைகளிலே நம்மிடத்திலிருந்து முற்றிலுமாக களையப்பட வேண்டும். பெரியவர் தாழ்ந்தவர் என்ற வித்தியாசங்கள் நம்மிடத்திலிருந்து முற்றிலுமாக களையப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆமோஸ் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்தபடியாக நாம் வாசிக்க கேட்ட நிருப பகுதியில் மிகவும் அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் குடும்ப ஒற்றுமையை குறித்து அங்கே சொல்வதை பார்க்கிறோம். நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஆதலால் ஆண்டவர் பொருட்டு கைதியாயிருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். திருச்சபையின் மக்களை பார்த்து அவர் கேட்கிற ஒரே கேள்வி அதுதான், உங்களுடைய அழைப்புக்கு ஏற்றவாறு வாழுங்கள். Please walk according to the calling with which you are called. திருச்சபையிலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நீங்கள் கிறிஸ்தவர்களாய் வாழுங்கள் என்று திருச்சபை மக்களை பார்த்து அவர் கெஞ்சுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஆதலால் ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாண்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். தூய ஆவியானவர் நம்மை ஒருமைப்படுத்துகிறார். அவர் கொடுக்கும் அந்த ஒருமைப்பாட்டை காத்து கொள்வதற்கு நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும் என்று திருமறை நமக்கு சொல்கிறது. தானாக வந்து விடுவதல்ல. ஏசாமி ஏற்றுக்கிட்டேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், அதனால நாம் ஒன்று அப்படிங்கிறது தானாக வந்துடாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி எடுக்க வேண்டும். யாரெல்லாம் நமக்கு பிடிக்காதவர்கள் போய் தொடுகிறார்களோ அவர்களிடத்தில் நாம் அன்பு காட்ட வேண்டும். யாரெல்லாம் நம்முடைய சித்தாந்தத்திற்கு நம்முடைய யோசனைகளுக்கு வித்தியாசமாக யோசிக்கிறார்களோ அவர்களை நம்முடைய அன்பினாலே கவர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து அவர்களோடு ஐக்கியமாக வாழ வேண்டும். அதைத்தான் திருமுறை அங்கே நமக்கு சொல்கிறது. கடவுளுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய குடும்ப உறவு, நம்முடைய whether it is our family or the church, திருமறை குறி திரு திருச்சபையை குறித்து அது திருக்குடும்பம், பெரிய குடும்பம் என்று சொல்கிறோம். நம்ம வீட்டில் நாம் நான்கு பேர் ஐந்து பேர் உள்ள சின்ன ஒரு யூனிட்டாக இருக்கலாம். திருச்சபை என்று வரும்பொழுது ஒரு பெரிய யூனிட், பெரிய குடும்பம். இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் நமக்கு தொடர்பு உண்டு, ஒருவருக்கு ஒருவர் இணைப்பு உண்டு, ஒருவருக்கு ஒருவர் நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு பிரச்சனை வரும்பொழுது மற்றொருவர் அந்த பிரச்சனை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை குறித்து அடுத்தவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை முடிந்தவரை தாங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் திருமறை நமக்கு எதிர்பார்க்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுள் நிமித்தம் கைதியாக இருக்கும் நான் உங்களிடத்திலே தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் எந்த அழைப்பினாலே அழைக்கப்பட்டீர்களோ அந்த அழைப்புக்கு ஏற்ப நீங்கள் வாழுங்கள் என்று சொல்கிறார். இன்று அந்த அழைப்புக்கு ஏற்ப வாழாத ஒரே காரணத்தினாலே நம்முடைய திருச்சபைகள் பிளவுபட்டு கிடப்பது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நம்மால் இருக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய வழிமுறைகளுக்கு ஏற்ப நம்மால் வாழ முடியவில்லை. நமக்குள்ளாக ஐக்கியம் இல்லாததினாலே, நாம் சிதறி கிடப்பதினாலே, இன்னைக்கு எதிரியானவன் நம்முடைய ஐக்கியமின்மையை பயன்படுத்தி, நம்முடைய ஒன்றிப்பில்லாமையை பயன்படுத்தி அவன் தன்னுடைய திட்டங்களை திருச்சபைகளுக்குள்ளே, சமுதாயத்துக்குள்ளே நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்கிறதை இந்த நாட்களிலே பார்க்க முடிகிறது. ஆகவே நாம் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார். முதலாவதாக அனைத்து நாட்டினரும் ஆண்டவருக்கு சமம், அவரே தகப்பன். அனைத்து குடும்பத்தினரும் ஆண்டவருக்கு சமம். ஆண்டவர் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்போடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை பார்க்கிறார். மூன்றாவதாக நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் இந்த பெற்றுக்கொண்ட நற்செய்தியை மற்றவர்களுக்கு நாம் துரிதமாய் அறிவிக்க வேண்டும் என்பதை அங்கே அவர் வெளிக்காட்டுவதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அங்கே செசரியா பிலிப்பு பகுதிக்கு இயேசு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினாறாவது அதிகாரத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதி பகுதிக்கு சென்றார். பிலிப்பு செசரியா பகுதி என்பது புறவினத்தவர் வாழ்கிற பகுதியாகும். அந்த பகுதியில் யூதர்கள் வாழ மாட்டார்கள். அந்த பகுதியிலே சென்றிருக்கும் பொழுதுதான் நான் யார் என்று மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் என்று தன்னுடைய சீடரை நோக்கி கேட்கிறார். மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிறார்கள், அவர் திருமுழுக்கினர் யோவான் என்று சிலர் சொல்லுகிறார்கள், சிலர் எலியா என்று சொல்லுகிறார்கள், சிலர் இறைவாக்கினர்கள் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்று மக்கள் அவரை குறித்து புரிந்து கொண்டதை சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். மக்கள் இன்று கடவுளை குறித்து வேறு வேறு விதமாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர் ஆற்றல் படுத்தும் கடவுள், ஒன்றிக்கும் கடவுள், அனைவரையும் நேசிக்கிற கடவுள், பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் அணைத்துக் கொள்ளும் கடவுள் என்பதை பல நேரங்களிலே மக்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். ஆனால் நீங்கள் என்ன என்ன சொல்லு என்னவென்று நினைக்கிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்கிறார். பேதுரு அதற்கு மறுமொழியாக என்ன சொல்கிறார்? நீர் மேசியா, வாழும் கடவுளின் மகன். அருமையான இறைமக்களே, இன்று கடவுள் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் அவரிடத்தில் பேதுருவிடத்தில் சொல்லும் பொழுது, இது நீ தானாக அறிந்து கொள்ளவில்லை, உன்னுடைய உடலினாலே நீ இதை அறிந்து கொள்ளவில்லை, உனக்கு கடவுளுடைய ஆவியானவர் இதை வெளிப்படுத்தினார் என்று அவர் அங்கே சொல்வதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மேசியாவாகிய இந்த கடவுளை மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் அனைவரையும் ஒன்றிக்கும் கடவுள் என்பதை திருமுழுக்கினாலே நாம் அனைவரையும் ஒரே மந்தைக்குள்ளாக, ஒரே இணைப்புக்குள்ளாக வைத்திருக்கிறவர், நாம் எல்லாரும் ஒரே சரீரத்தின் அவயவங்களாக வைத்திருக்கிறார் என்ற உண்மையை மறந்து போகாமல், நான் அப்பல்லோவை சார்ந்தவன், நான் பவுலை சேர்ந்தவன், நான் கேபாவை சேர்ந்தவன் என்ற பிரிவுகள் நம்மிடையே இருக்குமானால் அவைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, மூட்டை கட்டி தூக்கி போட்டுவிட்டு, நாம் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள், அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், அவருடைய பானத்தினாலே தாகம் தீர்க்கப்பட்டவர்கள் என்ற உணர்வோடு ஒற்றுமையாய் வாழும்படியாக இந்த ஒன்றிணைப்பு வாரத்திலே கடவுள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்போம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வாழுவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார்.